வாழ்க்கையை பற்றிய தத்துவ பாடலை உங்கள் முன் வைக்கிறேன்.
நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே.
அட நிறுத்தப்பா, முதல்ல தத்துவம்னா என்னன்னு சொல்லு அப்படின்னு கேட்குறீங்களா? தத்துவம் என்பது உண்மையை உணர முயலும் ஒன்று, உள்ளதை உள்ளவாறு சொல்லுதல்.
ஜாதியில் மேலோர் என்றும் தாழ்ந்தவர் தீயோர் என்றும் வேதமில்லாது.
சரி, அப்படி என்ன தத்துவம் சொல்ல போற அப்படின்னு கேட்டால்,
ஆண்டி எங்கே அரசனும் எங்கே?
பாஷா படத்தில் ரஜினி சொல்கிற மாதிரி என் பேர் மாணிக்கம், எனக்கு இன்னொரு பேர் இருக்குது பாஷா அப்படின்னு சொல்லுவார். பேக்ரவுண்ட் மியூசிக் வரும், நடந்து வந்துகிட்டே இருப்பார். அதுபோல் மனிதன் அவனுக்கு இன்னொரு பேர் இருக்குது, அதுதான் பிணம். இதை புரிந்து கொண்டால் நீ உயர்ந்தவன் நான் தாழ்ந்தவன் என்ற எண்ணம் வெற்றி கிண்ணமாகிவிடும்.
ஆவி போன பின் கூடுவார் இங்கே.
எல்லோரும் முடிவில் சேர்ந்திடும் காடு. சாதி என்ற வார்த்தையை சாம்பலாக்குவது நம் கையில் தான் உள்ளது. நாம் சாம்பலான பிறகும் சாதியை கையில் பிடித்துக் கொள்வது ரொம்ப கேவலமாக உள்ளது.
எல்லோரும் இங்கே ஒன்றாய் உறங்குவதாலே.
நீதிமன்றம் அனைவருக்கும் பொதுவாக சுடுகாடு அமைய வேண்டும் என்ற தீர்ப்பு வழங்கியும் இன்றளவும் சாதிக்கு ஒரு சுடுகாடு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
உண்மையிலே இதுதான் நம் வாழ்வில் காணா.
சமரசம் உலாவும் இடம் அப்படின்னு ஒன்று இருக்குது.
vaayaa poetu.